அன்பிற்கினிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் இருநூற்றி எழுபது. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே தவம் என்கின்ற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள அந்த திருக்குறள், இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். இலர் பலராகிய காரணம் என்றால் இவ்வுலகிலே உயர்ந்த செல்வங்கள் இல்லாதவர்கள் பலராக இருக்கின்ற காரணம். நோற்பார் சிலர் என்றால் பிறர் தமக்கு செய்கிற தீமைகளை பொறுத்து கொண்டு தீமை செய்தவருக்கும் தீமை செய்யாமல் இருக்கின்ற தவம் என்கிற தத்துவத்தை தமது வாழ்விலே கடைபிடிப்பவர்கள் சிலராக உள்ளனர். பலர் நோலாதவர் என்றால் பலர் தவம் என்கிற தத்துவத்தை தமது வாழ்விலே கடைபிடிக்காதவர்களாக உள்ளனர். அதாவது இந்த உலகிலே பொருட்செல்வம், அருட்செல்வம் உள்ளிட்ட உயர்ந்த செல்வங்கள் இல்லாதவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் என்னவென்றால் பிறர் தமக்கு செய்கின்ற தீமைகளை பொறுத்து கொண்டு தீமை செய்தவருக்கும் தீமை செய்யாமல் இருக்கின்ற தவம் என்கிற தத்துவத்தை தமது வாழ்விலே கடைபிடிப்பவர்கள் சிலராகவும் பல பேர் தவம் என்கின்ற தத்துவத்தை தமது வாழ்விலே கடைபிடிக்காதவர்களாக உள்ளதே ஆகும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் திருவள்ளுவர் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். பாரதிதாசன், பாவேந்தர், புரட்சி கவிஞர் திருவள்ளுவர் சம்பந்தமாக திருக்குறள் சம்பந்தமாக குறிப்பிடுகின்ற போது, சீரோங்கி வாழ்ந்த திருவள்ளுவர் இப்பாரோங்கி வாழ செந்தமிழால் திருக்குறள் என்னும் செய்யுள் செய்ய திருவுளம் கொண்டார் என்று குறிப்பிடுவதை அறிகிறோம். தவம் என்கின்ற அற்புதமான இந்த தத்துவம் தொடர்பான அருமையான இந்த திருக்குறளின் கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் மருதகாசி இயற்றியிருக்கிற ஒரு மேன்மை மிக்க கருத்துக்களை உள்ளடக்கிய பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது.
அந்த பாடல் வரிகளிலே மற்றவர்களின் நலம் விரும்புகின்ற, பிறரின் துயரங்கள் நீங்கி அவர்கள் இன்பமடைய விழைகின்ற ஒரு நாயகன் கூறுவார், இந்த உலகிலே தாம் பெற வேண்டிய அனைத்து பதினாறு செல்வங்களையும் சிறப்பாக பெற்று பெருவாழ்வு வாழ்ந்து கவலைகளையெல்லாம் நீக்கி கொண்டு சிரிப்பவர்கள் சிலராக உள்ளனர். ஆனால் தமது வாழ்விலே நிறைவாக அனைத்து செல்வங்களையும் பெற முடியாமல் ஏதோ ஒரு குறையுடன் மன கவலையுடன் தினம் தினம் மனம் நொந்து அழுது கொண்டே தமது வாழ்வினை கழித்துக் கொண்டிருப்பவர்கள் பலராக உள்ளனர். இந்த நிலை என்று மாறுமோ? எல்லோரும் எல்லாமும் பெற்று இங்கே இல்லாமை இல்லை என்கின்ற நிலை என்று வருமோ என்று மற்றவர்களின் துன்பங்களை கண்டு மனம் கலங்கி அவர்களின் வாழ்விலே இன்ப ஒலி பரவ ஏங்குகின்ற ஒரு அருமை நாயகன் பாடுகின்ற அந்த அற்புதமான பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்றிலே வெளிவந்த சபாஷ் மாப்பிள்ளை. மருதகாசியின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு கே வி மகாதேவன் இசையமைக்க சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் மிக சிறப்பாக பாடுகின்ற அந்த உயர்வுமிக்க கருத்துக்களை உள்ளடக்கிய பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக.
சிரிப்பவர் சில பேர், அழுபவர் பல பேர், இருக்கும் நிலை என்று மாறுமோ? சிரிப்பவர் சில பேர், அழுபவர் பல பேர், இருக்கும் நிலை என்று மாறுமோ? தினம் சிரிப்பவர் சில பேர், அழுபவர் பல பேர், இருக்கும் நிலை என்று மாறுமோ?
எனவே அன்பு தம்பிகளே, தங்கைகளே, நாமும் பிறர் நமக்கு செய்கின்ற தீமைகளை எல்லாம் பொறுத்து கொண்டு தீமைகள் செய்தவர்களுக்கும் தீமைகள் செய்யாமல் இருக்கின்ற குணத்தினை, பிறருக்கு நன்மைகள் செய்து புகழ் பெறுகின்ற மேன்மையை அடைந்து தவத்திற்கான சிறப்பான தத்துவத்தினை புரிந்து உணர்ந்து செயல்பட்டு வாழ்விலே புகழையும் பெருமையையும் அடைவோம். நாம் இதனால் வரையிலே திருக்குறளிலே இருபத்தி ஏழு அதிகாரங்களிலே இருக்கின்ற இருநூற்று எழுபது திருக்குறள்களுக்கு அந்த திருக்குறள்களின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு சிறப்பான கருத்தாக்கங்களை வழங்கியிருக்கிறோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறளின் இருபத்தி எட்டாவது அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள திருக்குறள் எண் இருநூற்று எழுபத்து ஒன்று. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.